வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட் என்னன்னா தமிழக அரசின் முன்னோடி திட்டங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்ல போட்டிருக்கோம். Previous year question discussion plus வந்து இந்த மாதிரி கண்டென்ட் எல்லாமே பிளேலிஸ்ட்ல போட்டிருக்கேன். எல்லாமே வந்து பாருங்க. நிறைய கேட்குறீங்க, அது எல்லாமே ஏற்கனவே பிளேலிஸ்ட்ல போட்டிருக்கு, அதை வந்து பாருங்க. பாலிசி நோட்டு ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ வந்து நம்ம ஒன் பை ஒன்னா வந்து அப்படியே பார்ப்போம். ஐகானிக் ஸ்கீம், பிளாக்ஷிப்னு சொல்லி சொல்லலாம். ஐகானிக் ஸ்கீம் முன்னோடி திட்டங்கள். அதுல ரொம்ப முக்கியமானது விடியல் பயண திட்டம். விடியல் பயணத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அமைத்த உடனே மே மாசம் ஏழாம் தேதி ஆட்சி அமைக்கிறாங்க. மே எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கையெழுத்து போட்ட திட்டம் இது. ஸோ இதுல பெண்களுக்கான இலவச பேருந்து பயண திட்டம் தான் இந்த விடியல் பயணம். நானூத்தி நாற்பத்தஞ்சு கோடி முறை பயணித்து மாதம் எவ்வளவு சேமிக்கிறாங்க அப்படின்னு மாநில திட்டக்குழு வந்து எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க. எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபா, ட்ரிபிள் எயிட். சரியா? இதனால பயன் கிடைக்குது. இதை வந்து பார்த்தோம்னா நீலகிரி மாவட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பட்ஜெட்ல நீலகிரி மாவட்டம் குன்னூர் பேருந்து மலைப்பகுதிகளுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அடுத்து நம்மளை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தெலுங்கானா மாநிலம் வந்து மகாலட்சுமி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு இந்த திட்டத்தை, இலவச பயண திட்டத்தை கொண்டு வர்றாங்க. இதே மாதிரி கர்நாடகால சக்தி அப்படிங்கிற பேர்ல இந்த திட்டம். இதே மாதிரி டெல்லி, பஞ்சாப், ஸோ மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதால் இதை வந்து முன்னோடி திட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அடுத்து புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் சென்னையில் ஆரம்பிக்கப்பட்டது. செப்டம்பர் அஞ்சு டாக்டர் ராதாகிருஷ்ணன் பர்த்டே, ஆசிரியர் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இருபத்தி ஒன்னு இது இருபத்தி ரெண்டு யாருடைய பேர்ல இருக்குன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். தேவதாசி முறை ஒழிப்புக்காக கடுமையாக போராடியவர்கள், பெண்கள் முன்னேற்றத்துல ஒரு முக்கியமான பங்களிப்பு. அவங்க பேரை அதுல வச்சிருக்கோம். எதுக்காகனா உயர்கல்வி. இந்த திட்டம் இவங்க பேர்ல முன்னாடி திருமண உதவி திட்டமாக இருந்தது. பெண்களுக்கு எதுக்கு திருமண உதவி திட்டம் நம்ம தரணும்? உயர்கல்விக்கு நம்ம பணம் கொடுப்போம். ஸோ that அதன் மூலமா அவங்க பிளஸ் டூக்கு அப்புறம் அப்படியே விட்டுறாம மேற்கொண்டு ஒரு டிகிரியாவது வாங்கணும். அதான் நம்ம அப்ஜெக்டிவ். ஒரு டிகிரி வாங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஒண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, இல்லைன்னா வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? மெட்டர்னிட்டி லீவ் எடுப்பாங்க. ஸோ அந்த லீவுக்கு அப்புறமா ஒர்க் ஃபோர்ஸ்ல கன்டினியூ பண்றவங்க குறைஞ்சிருவாங்க. அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா மகப்பேறு விடுப்பு, மகப்பேறு விடுப்பும் வந்து கொடுக்கப்படுகிறது. அப்ப பெண்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையுமே வந்து அரசு வந்து பார்த்தோம்னா பார்த்து பார்த்து செய்யறாங்க. ஸோ அதுல இந்த உயர்கல்வி திட்டம் ரொம்ப முக்கியமானது. உயர்கல்வி திட்டத்தை நம்ம கொடுத்தோம்னா தான் வேலைக்கு போக முடியும். ஸோ that தேசிய வருமானம் அதிகரிக்கும். சரியா? இப்ப இந்த திட்டத்தை பொறுத்த பார்க்க வரைக்கும் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயின்று உயர்கல்வி பயிலும். சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் அரசு பள்ளிகள் முக்கியமான கண்டிஷன். அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டது. எங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளிகள் எய்டட் ஸ்கூல்ல தமிழ் வழி. அப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்து, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த்து, ஆனால் தமிழ் வழியில படிச்சிருக்கணும். இவங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். எப்ப உயர்கல்வி காலேஜ் படிக்கும்போது நமக்கு இதுக்காக வந்து பார்த்தோம்னா ஆன்லைன் தளம், அந்த வெப்சைட்டுக்கு பதில் பெண் கல்வி. இது இல்லாம எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தோம்னா இன்னும் ரெண்டு போர்ட்டல் வச்சிருக்காங்க. ஒன்னு எமிஸ், இன்னொன்னு வந்து பார்த்தோம்னா உமிஸ்.
அதாவது education management information system, university management information system அப்படின்னு சொல்லி ரெண்டு போர்ட்டல் இருக்கு. இதுல தமிழ் புதல்வன் திட்டத்தை மேனேஜ் பண்ண போறது உமிஸ் தான். அடுத்து நம்ம வந்து அதை பார்க்க போறோம். அடுத்து புதுமை பெண் திட்டத்தை விரிவாக்கம் செஞ்சது எங்கேன்னு கேட்டா தூத்துக்குடியில. விரிவாக்கம் என்னன்னு பார்த்தோம்னா அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிச்சவங்க உயர்கல்வி பயிலும் போது கொடுக்கப்படும். இதனால என்ன இருக்குன்னா என்ரோல்மெண்ட் ரேஷியோ முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து அதிகமா இருக்கு. மாணவிகள் சேர்க்கை வந்து பார்த்தோம்னா தேர்ட்டி ஃபோர் பர்சன்டா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அப்ப பிளஸ் டூக்கு அப்புறம் இடைநிற்றல் இல்லாம அதுக்கப்புறம் டிகிரி படிக்கிறாங்க, அதை என்ஷூர் பண்ணியிருக்கு இந்த திட்டம். அடுத்து முதல்வரின் காலை உணவு திட்டம், அதுலயும் சரி புதுமை பெண்லையும் அஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க, காலை உணவு திட்டத்திலையும் அஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஸ்கீம்ஸ் இது. செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, செப்டம்பர் அஞ்சாம் தேதி புதுமை பெண், செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி அண்ணாதுரை அவர்களுடைய பிறந்த நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மதுரை. ஏன்னா அண்ணாதுரை தான் நமக்கு டிஎம்கேனுடைய ஃபவுண்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழு, அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு அவருடைய பிறந்த நாள் முடிஞ்சு ரெண்டு நாள் கழிச்சு குருநாதர் பெரியாருடைய பர்த்டே அன்னைக்கு ஆரம்பிக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தை. ஸோ இப்போ மதுரையில தொடங்கப்படுகிறது மதுரை ஆதிமூலம் பள்ளி இந்தியாவில் முதல் முறையாக தமிழ்நாடு தான் கொண்டு வந்துச்சு. ஸோ இது ஒரு முன்னோடி மாநிலம். ஒன்றாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய தொடக்கப்பள்ளி, அதுலயும் அரசு தொடக்கப்பள்ளி, சரியா, பிரைவேட் ஸ்கூல்ல கிடையாது, கவர்மெண்ட் தொடக்க பள்ளிகள்ல. விரிவாக்கம் பார்த்தோம்னா ஆகஸ்ட் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொடக்க அனைத்து தொடக்க பள்ளிகளுக்கும் அது லிமிட்டடா ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் எல்லா தொடக்க பள்ளிகளுக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இருபத்தஞ்சுல விரிவாக்கம் செய்யறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜூலை பதினஞ்சாம் தேதி காமராஜர் கல்வி வளர்ச்சி நாள், அவருடைய பர்த்டே வந்து பார்த்தோம்னா கல்வி வளர்ச்சி நாள் பெருந்தலைவர் காமராஜர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பண்றாங்கன்னா அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகள் அவங்களுக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. எங்க தொடங்கி வைக்கிறாங்கன்னா கீழச்சேரியில. நம்மளை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி கனடா, தெலுங்கானா, இங்கிலாந்து, வேற கண்ட்ரி இங்கிலாந்துல கூட இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுல இந்த திட்டத்தை யார் சிறப்பா செயல்படுத்துறாங்கன்னு பார்த்தோம்னா மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக இந்த சமையல் வேலைகள் எல்லாமே வந்து பார்க்கப்படுகிறது. அதற்காகவே என்ன பண்ணிருக்காங்க, அரசு வந்து விருது கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு பெண்கள் மேம்பாட்டு நிறுவனத்துக்கு வந்து விருது கொடுத்திருக்காங்க. அடுத்து தமிழ் புதல்வன், தமிழ் புதல்வன் தான் கொஸ்டின் கேட்க போறாங்க. ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஏன்னா இதுவரை கேட்கல அதனால சொல்றேன். தொடங்கப்பட்ட இடம் கோயம்புத்தூர். பயனாளிகள் பாருங்க மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் பேர் வந்து பயனாளிகள். தகுதி வந்து பார்த்தோம்னா அரசு உதவி பெறும் பள்ளிகள், அரசு பள்ளிகள்ல ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும். இதுல கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லாம நமக்கு உதவி பெறும் பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் தமிழ் வழியில கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்க எல்லாருமே எலிஜிபிள். கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் தமிழ் வழியில படிச்சவங்க வந்து எலிஜிபிள். எப்படி வந்து புதுமை பெண் வந்து பெண்களுக்கோ அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து சொன்னோம்னா பசங்களுக்கு வந்து பார்க்கும்பொழுது தமிழ் புதல்வன் ஆயிரம் ரூபாய். இதுக்கு உமேஷ் ஏற்கனவே சொன்ன யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் இந்த சைட்ல தான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பிளஸ் வந்து டிரான்சாக்ஷன் வந்து பண்ண போறாங்க. அடுத்து கலைஞரின் மகளிர் உரிமை தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினஞ்சு காஞ்சிபுரத்துல வந்து தொடங்கி வைக்கப்பட்டது. அண்ணாதுரையோட பர்த்டே தான், காஞ்சிபுரம் தான் அவருடைய பிறந்த ஊரு. மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் திட்டம். பயனாளிகள் பாருங்க ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இப்ப திரும்ப விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க, நம்பர் அதிகமாகும்.
இருபத்தோரு வயது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். யூனிவர்சல் பேசிக் இன்கம் என்னன்னா எந்த வேலையும் செய்யாம நமக்கு வந்து ஒரு இன்கம் அப்படிங்கிறது வந்து யூனிவர்சலா எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் ரொம்ப வருஷமாவே இருக்கு. அதுல முதல் கட்டமாக பெண்கள் கொடுக்கலாம் அப்படிங்கறதா இந்த யூனிவர்சல் பேசிக் இன்கம். இதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே கொடுக்கறதுக்கு நிறைய திட்டங்கள் இருக்கு. ஏன்னா குறைஞ்சபட்ச பணம் கொடுத்தா தான் நமக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியும் அப்படிங்கறத அதனுடைய நோக்கமா இருக்கு. இதனால என்னன்னா இந்த கலைஞர் உரிமை தொகை போர்ட்டல்லேயே கொடுத்திருக்காங்க. பெண் தொழிலாளர்களுடைய பங்கேற்பு விகிதம், விமன் லேபர் ஃபோர்ஸ் வந்து பார்த்தோம்னா பார்ட்டிசிபேஷன் வந்து அதிகமாகுது. இதுல நேஷனல் லெவல்ல பார்த்தோம்னா இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது ஏழு, தமிழ்நாட்டுல வந்து பார்த்தோம்னா இருபத்தெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜா இருக்கு. அப்ப நமக்கு நேஷனல் ஆவரேஜை விட நம்ம இதுல அதிகமா வச்சிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு வெளியிடப்பட்ட பொருளாதார அறிவிக்கையின்படி பெண் தொழிலாளர் பங்கேற்பு விகிதம் பார்த்தோம்னா டுவெல் பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு. இது ரொம்ப முக்கியமான ஒரு சிக்னிபிகன்ஸ். ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நூத்தி நாற்பது கோடி பேர் இருந்தா நூத்தி நாற்பது கோடி பேருமே வேலை செய்யறது இல்ல. வேலை செய்யறவங்க அப்படிங்கிறது ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் தான். அந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ்ல விமன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே ஹவுஸ் ஹோல்டு, அதாவது ஹோம் மேக்கரா இருக்காங்க. அது வந்து அன்பெய்டு ஒர்க்கா இருக்கு, அதை ரெகக்னைஸ் பண்ணல. இப்பதான் என்ன பண்றாங்கன்னா பீரியாடிக் லேபர் ஃபோர்ஸ் சர்வேல அந்த அன்பெய்டு ஒர்க்கை ரெகக்னைஸ் பண்றாங்க. ஸோ அடுத்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் வந்து பார்த்தோம்னா உலக பாலின சமத்துவ குறியீடு குளோபல் ஜெண்டர் கேப் இண்டெக்ஸ்ல இந்தியா வந்து பார்த்தோம்னா நூத்தி இருபத்தி ஒன்பது இடத்துல பின்னாடி இருக்கு. சரியா, நூத்தி நாற்பத்தாறுக்கு நூத்தி இருபத்தி ஒன்பது இடத்துல வந்து நம்ம இருக்கோம்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காங்க. அடுத்து நான் முதல்ல ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஸோ கொஸ்டின் போயிருவோம். டேஷ் மாநிலம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு, மதிய உணவு. மதிய உணவு நம்ம தான் முதல்ல போட்டோம் நீதி கட்சி இருக்கும்போது. அதுக்கப்புறம் காமராஜர் வந்து அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுல கொண்டு வந்தாரு. அது சத்துணவாக எம்ஜிஆர் காலத்துல வந்து மாற்றப்பட்டது. இப்ப வந்து பார்த்தோம்னா காலை உணவு வந்து நம்முடைய முதல்வர் இப்ப இருக்கவர் வந்து ஆரம்பிச்சு வச்சது நம்ம பார்த்தோம். தமிழ்நாடு தான் முன்னோடி மாநிலம். அடுத்து காலை சிற்றுண்டி திட்டத்தின் பொது சமையலறை, எங்க பொது சமையலறை இருக்குன்னு கரண்ட் அஃபேர்ஸ் நெல்பேட்டையில பொது சமையலறை வந்து அமைக்கப்பட்டது. பாருங்க ஆப்ஷன் பாத்தீங்களா, மதுரை நமக்கு தெரியும், ஆரப்பாளையமா, மாட்டுத்தாவணியா, பெரியகுளமா? பெரியகுளம் தூரம் தேனி, நெல்பேட்டை அப்படிங்கறத ஆன்சர். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை பற்றி பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். இந்த திட்டம் தமிழகத்தால் தொடங்கப்பட்டது. எஸ், நம்ம தான் தொடங்கி வச்சோம். இது தமிழகத்தில் உள்ள அனைத்து மேல்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி இல்ல தொடக்கப்பள்ளி, அதுவும் அனைத்து தொடக்கப்பள்ளி கிடையாது, அரசு அரசு உதவி பெறுமுக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். அப்போ ரெண்டாவது தப்பு. இந்த திட்டம் நாட்டிலேயே தமிழ்நாட்டில் முதல் முறையாகும். எஸ், நாட்டிலேயே தமிழ்நாட்டில் முதல் முறை. நம்மளை பார்த்தா மற்ற ஸ்டேட்டு வேற கண்ட்ரி கூட இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க. அடுத்து அதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட், பட் இதுல வந்து பார்த்தோம்னா இந்த திட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது, அதே ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காங்க. ரெண்டாவதுல மாநிலத்தில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகளும், அனைத்து தொடக்க பள்ளிகளும் கிடையாது, அரசு அரசு உதவி பெறும், தனியார் தொடக்க பள்ளிகளுக்கு வராது. அப்ப இது தவறு. எப்படி டெஸ்ட் இருக்கு பாத்தீங்களா? ஒன் அண்ட் த்ரீ தான் இதுக்கு ஆன்சர். இந்த திட்டம் இந்தியாவில் ஒரு முன்னோடி திட்டம் மற்றும் மற்றவர்கள் பின்பற்றுவதற்கு முன்மாதிரியாகும். சரியா, அந்த மாதிரியான ஒரு திட்டம் தான் இது. தமிழ்நாட்டில் இத்திட்டத்தை அறிமுகப்படுத்தியதற்காக முதலமைச்சரை மக்கள் தாயுமானவர், எந்த திட்டத்துக்காக அவர் தாயுமானவர் சொல்றாங்க அப்படிங்கறதான் கேள்வி. இது வந்து குரூப் டூ ஏ மெயின்ஸோடது, அதுக்கு வந்து சரியா வந்து விடை கொடுக்கப்படல. ஏன்னா எல்லா திட்டத்துக்குமே அவர் தாயுமானவர் சொல்லப்படுகிறார். அடுத்து நான் முதல்வன் ஏற்கனவே பார்த்துட்டோம். நம்ம புதுமை பெண் போயிடலாம். புதுமை பெண் திட்டம் தொடர்பான தவறானவற்றை கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்க. நம்பர் ஒன், அரசு பள்ளி மாணவிகளின் உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தை அதிகரிப்பதை இலக்காக கொண்டுள்ளது. எஸ், உயர்கல்வி சேர்க்கை விகிதம் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ் வழியில அரசு உதவி பெறும் பள்ளி, அரசு பள்ளியில படிச்சோம்னா நமக்கு ஹையர் எஜுகேஷன் டிகிரி படிக்கிறதுக்கு மாசம் மாசம் காசு தர்றாங்க. அப்ப இது வந்து உயர்கல்வி சேர்க்கை அதிகப்படுத்துதுல. டிகிரி படிச்சீங்கன்னா மாசம் காசு கிடைக்கும்னா கண்டிப்பா படிப்போம்ல. So first one is right. மாணவி வேலை வாய்ப்பை பெறும் வரை அவ்வளவு நாள் வரைக்கும் கொடுக்க முடியாது, கஜானால நமக்கு வந்து பணம் பத்தாது. ஸோ அப்ப ரெண்டாவது தப்பு. அடுத்து மூவலூர் தர்மாம்பாள் ஒரு அன்லைக்லி கொலாபரேஷன். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருக்கு பதிலாக மூவலூர் தனியாகவும் தர்மாம்பாள் அம்மையார் கொண்டு போய் மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இவங்க டாக்டர் தர்மாம்பாள். ஸோ மூவலூர் ராமாமிர்தம் வந்தா தான் சரியான ஒண்ணு, மூவலூர் தர்மாம்பாள் தவறான ஒண்ணு. அடுத்து ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகள் மட்டுமே இத்திட்டத்தில் பயன்பெற தகுதியுடையவர்கள். எஸ், மாணவிகள் மட்டும்தான் புதுமை பெண், மாணவர்கள் என்றால் தமிழ் புதல்வன். அது ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பா கேட்பாங்க. அடுத்து தமிழக அரசின் புதுமை பெண் திட்டம் எதை உறுதிப்படுத்துகிறது? அரசியலில் பெண்களின் பங்கு வேண்டாம். பெண்களுக்கு உயர்கல்வி. எஸ், பெண்களுக்கு உயர்கல்வி அப்படிங்கிற நோக்கத்துக்காகத்தான் இந்த புதுமை பெண் அப்படிங்கிறத நம்ம வச்சிருக்கோம். அதன் மூலமா உயர்கல்வி படிச்சதுக்கு அப்புறம் அவங்க அரசியலுக்கு போகலாம், வேலை வாய்ப்பு கிடைக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம். திருமண உதவிக்காக நம்ம இதை பண்ணல. அடுத்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் கல்வி உதவித்தொகை பெற தகுதியான பயனாளிகள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழக அரசு பள்ளிகளில் பயின்ற இளம் வகுப்பு பயிலும் மாணவியர். அதாவது சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல். இதோட விரிவாக்கம் பார்த்தோம்னா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல தமிழ் வழி. அடுத்து கேட்ட கேள்வியே ரிப்பீட்டடா, பெண்களுக்கு உயர்கல்வி புதுமை பெண் திட்டம் எதுக்கு? புதுமை பெண் திட்டத்தின் மூலம் மாணவிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக பணம் செலுத்தப்படுகிறது. அதனால என்ன பயன்? அப்படி டைரக்டா மாசம் மாசம் அக்கௌண்ட்ல பணம் போட்டா என்ன நடக்கும் அப்படிங்கறதான் கேள்வி. என்ன நடக்கும்னா அரசு உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவிகள் சேர்க்கை விகிதம் அதிகரிப்பு, நிறைய பேர் காலேஜ்ல சேருவாங்க, அதுதான் எஃபெக்ட். அறிவை மேம்படுத்துகிறது. பணம் கொடுத்தா அறிவு மேம்படும், போய் படிச்சா அறிவு மேம்படும். பட் அது செகண்டரி தான். முதல்ல போய் சேருவாங்க, சேர்ந்ததுக்கு அப்புறம் படிப்பாங்களா இல்லையாங்கிறது செகண்டரி. அரசு உயர்கல்வி நிறுவனங்களை மேம்படுத்துகிறது, not an institution. சேர்க்கை தான் அதிகமாகுது. கிராமப்புற குடும்பங்களில் சமூக மற்றும் பொருளாதார நிலையை மேம்படுத்துகிறது. அப்கோர்ஸ் அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துட்டா வீட்டுல இருந்து ஃபீஸ் கட்ட வேண்டியது செலவுக்கு வந்து குறையும். ஆனால் அதுவும் செகண்டரியா தான் இருக்க போது ப்ரிஃபரன்ஸ்ல நமக்கு என்னது, எல்லாரும் போய் முதல்ல காலேஜ்ல சேருவாங்க, அதான் நம்பர் ஒன். அப்ப இதுல இதுல என்னன்னா சரியானதுக்குள்ள சரி, அதாவது choose the best, choose the correct, அந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ அவ்வளவுதான், இதுல கொஸ்டின் முடிஞ்சு போச்சு. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.